Hva driter du はい。 வணக்கம் நான் தாளதி கடற்கரையை கூட்ட செயலாளர் என்னுடைய பேர் சுதா என் பொது வேட்பாளர் வேட்பாளராகிய அறிஞர் ஐயாவுக்கு எமது நாளிக்கிறதாக செய்யப்பட்டுள்ளது அந்த வகையில் இந்த தேசத்தில் காலமும் நாங்கள் தீவிர சொன்னாங்க நடந்த நிலவின் என்னாவது பேர்தல் முன்னாத வேட்பாளருக்கு முன்மாரி முன்மாதிரியாக இருந்து கொள்கிறேன் சொல்ல காலமும் அதில் அதன் முன்மாரியிருந்து இந்த யோசனம் நமது மக்களாகியவர்களுக்கு கிடைக்கவில்லை இந்த வருடம் நமது பொது வேட்பாளர் தமிழ் கட்சிகளின் பொது மக்களால் அவரும் குற்றப்பட வேண்டிய தற்போது மக்களவை மக்களவை அனைவரும் நமது பொது வேட்பாளராக அருணேந்திர அருணேந்திரன் ஐயாவும் அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய ஜனாதிபதி பொதுத் தேர்தலில் நமது சங்க சீனம் பொது மக்கள் கட்டமைப்பு அனைவரும் ஒன்றிணைந்து சிவில் சமூகம் மற்றும் அரசியல் திருமுகர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பங்கு சின்னத்திற்காக திரு அரியணேந்திரமையாவை நியமித்து அதற்கான வேலை திட்டங்கள் வீச்சிலே அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ் தமிழை பிரதப்படுத்துகின்ற அனைத்து பிரதேசங்களிலும் இந்த பிரச்சார நடவடிக்கை வெகு ஆக்கிரோஷமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது மக்களிடையே பெரிய வரவேற்பையும் அது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது எனவே இந்த தேர்தலிலே எமது தேசியம் சார்ந்த வேந்தனைகளிலே நாங்கள் குற்ற அந்த தேசியத்தில் வெற்றியை உறுதி செய்வதற்காக திரு ஐயா சங்க சித்திற்கு அந்த வாக்கியை அளிக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டுடன் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை வடமராட்டி கிழக்கு பகுதியிலே ஜனநாயக போராளிகள் கட்சிகள் சார்பாக வேந்தனையின் வழி நாங்கள் இதை வெகு தீவிரமாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் ஒரு அணியினர் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே அனைத்து மக்களும் அனிதிரண்டு இந்த சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்புரிப்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்றே முன்னாள் திரையினர் ஆந்திரா சா சுஷ் அப்படி தானே அவர் ஃபோட்டோ